து உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு சித்திரை திருநாள் வசந்த திருநாளை வாழ்த்துக்களாக நான் தெரிவிக்கின்றேன் இந்த நாள் இந்திய நாட்டினுடைய வரலாற்றிலே மிக முக்கியமான நாள் இந்திய அரசியல் நிர்ணய சட்டத்தை அதனுடைய டிராப்டிங் கமிட்டி சேர்மனாக இருந்து ஒவ்வொரு விதியையும் தானே தயாரித்து அரசியல் சட்டத்தை முழுமையாக யாத்து தந்தவர் அண்ணல் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் ஆவார்கள் இன்று காலையிலே தொலைக்காட்சியிலே பார்த்தேன் குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் நாட்டின் தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி மற்றும் அமைச்சர்கள் எல்லோரும் வரிசையாக வந்து அம்பேத்கருடைய திருவுருவ படத்துக்கு மாலை அணிவித்தார்கள் நாடாளுமன்ற மைய மண்டபத்துக்குள்ளே முதலில் பல ஆண்டுகள் சுதந்திரம் கிடைத்து பல ஆண்டுகள் மத்திய மண்டபத்திலே டாக்டர் அம்பேத்கர் படம் கிடையாது மற்ற எல்லா தலைவர்களின் படங்களும் இருந்தன தாதாபாய் நவரோஜி கோபாலகிருஷ்ண கோகலே பாலகங்காதர திலகர் தேசபந்து சித்தரஞ்சன் தாஸ் மகாத்மா காந்தி பண்டித ஜவஹர்லால் நேரு அதற்கு பிறகு நேதாஜி ராஜாஜி இந்த படங்கள் எல்லாம் இருந்தன ஆனால் அரசியல் சட்டத்தை காத்து தந்த அம்பேத்கர் படம் அங்கே கிடையாது இது மிகுந்த வேதனையை எனக்கு தந்தது நான் நாடாளுமன்ற மாநிலங்களவையில் நீங்கள் அரசியல் சட்டத்தையே படித்து தந்த அம்பேத்கர் படத்தை ஏன் இந்த மைய மண்டபத்திலே வைக்கவில்லை இத்தனை தலைவர்களினுடைய படங்களையும் வைத்தீர்களே அம்பேத்கர் படம் வைத்தால் இந்த பாராளுமன்ற கட்டிடம் தீட்டுப்பட்டுவிடும் என்று நினைத்து நீங்கள் வைக்கவில்லையா என்று நான் கேட்டேன் உறுப்பினர்கள் அனைவரும் மேஜைகளை தட்டி கைகளை தட்டி ஆரவாரம் செய்தார்கள் ஒவ்வொரு ஆண்டும் இதை நான் சொல்லிக்கொண்டே வந்தேன் ஆனால் அரசு செவி சாய்க்கவில்லை விஸ்வநாத் பிரதாப் சிங் சமூக நீதி காவலர் பி பி சிங் தலைமை அமைச்சரானார் பிரதமரானார் முதல் கூட்டத்திலேயே நான் பேசும்போது சொன்னேன் சமூக நீதி தலைக்க வேண்டுமானால் அரசியல் சட்டத்தை இந்த இந்தியாவின் அரசியல் சட்டத்தை எழுதி தந்த டாக்டர் அம்பேத்கர் படம் அவர் எந்த மண்டபத்துக்குள்ளே இருந்ததை வாதித்தாரோ அங்கே அவர் படமில்லை இந்தியாவினுடைய மற்ற தலைவர்கள் படர்களை எல்லாம் வைத்திருக்கிறீர்கள் தீட்டுப்பட்டு என்று அரசு கருதுகிறதா ஏன் அம்பேத்கர் படத்தை வைக்கவில்லை என்று உடனே பி பி சிங் அவர்கள் தன்னுடைய அறைக்கென்னே அழைத்து வர சொன்னார் நான் போறேன் இந்த வாரமே அம்பேத்கர் படத்தை திறக்க நான் ஏற்பாடு செய்கிறேன் என்று ராம்விலாஸ் பஸ்வான் மூலம் நாடாளுமன்ற இரு அவைகளிலும் அறிவிக்க செய்தார் அதற்கு பிறகுதான் டாக்டர் அம்பேத்கார் படம் மைய மண்டபத்துக்கு வந்தது இன்றைக்கு மைய மண்டபத்துக்கு வருகிற தலைவர்கள் எல்லோரும் உள்ளே ஒரு படத்தை ஒரு மேஜையிலே வைத்து அதற்கு பூக்களை தூவி இருக்கிறார்கள் நான் இன்னொரு கோரிக்கை வைத்தேன் சமூக காக்க வேண்டுமெனில் அறிவாசான் தந்தை பெரியவர்கள் இந்த மண்டபத்திலே திறக்க வேண்டும் என்று சொன்னேன் அது நடக்கவில்லை ஆனால் தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டுதான் இருப்பேன் ஆகவே டாக்டர் அம்பேத்கருடைய நூல்களை அனைத்தையும் அரசுடமே ஆக்கி அரசே வெளியிட வேண்டும் என்ற என்னுடைய கோரிக்கையை ஏற்றுத்தான் இந்திய அரசு டாக்டர் அம்பேத்கருடைய எழுத்துக்கள் அவர் படைத்த சட்டங்கள் அனைத்தையும் அரசுடமையாக்கி எல்லோருக்கும் கிடைக்கும் வகையிலே அரசு ஏற்பாடு செய்து கொடுத்தது ஆகவே டாக்டர் அம்பேத்கர் புகழ் பாடுவதற்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முழு தகுதியும் இருக்கிறது என்பதோடு இந்த சித்திரை முதல் நாளில் வெயில் உக்கிரமமாக அடிக்கிறது இனி இது இளவேனில் ஆகும் பின்னர் அது வசந்தமாகும் ஆகவே இந்த நாடில் உங்களையெல்லாம் சந்திக்க கழக கண்மணிகள் கழகத்தினுடைய முன்னணியினர் துணை பொதுச் செயலாளர் மாவட்ட செயலாளர்கள் எல்லோரும் இங்கே வந்து அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து முழக்கமும் எழுப்பிவிட்டு சென்றிருக்கிறோம் ஆகவே அந்த தீண்டாமை என்ற அந்த விஷம் இந்தியாவிலே இருந்து அகற்றப்பட வேண்டும் என்றால் சாதிய முறையை ஒழிக்க வேண்டும் சாதிய முறையை ஒழித்தால்தான் நீங்கள் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு விடியலை உருவாக்கி தர முடியும் என்ற வகையிலே சாதியை ஒழிப்போம் மனவெறியை மாய்ப்போம் சமூக நீதியை காப்போம் डॉक्टर अंबेडकर पुहेल ओहो डॉक्टर अंबेडकर पुहेल ओहो डॉक्टर अंबेडकर पुहेल